Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கோட்டா காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ கோட்டா காட்டனில் நம்ம நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீஸ்லாம் நம்ம பார்த்தோன்னே ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்ன்னு பார்ப்போம். பட் இது லோ ரேஞ்சஸில் இன்றைக்கி வந்திருக்காங்க நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளுங்க. 1000 ரூபாய் இல்லைங்க, 900 இல்லை, 800 இல்லை, ஜஸ்ட் 765 தான். ஸோ 765 ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஒரு ட்ரெண்டியான ஒரு பேட்டர்னாக அந்த மாதிரி டிஜிட்டலைஸ்டு பேட்டர்னாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட் வெயிட்டாக இருக்குங்க. சாரீஸ்லாம் தூக்கி பார்த்தாலே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ பார்டர் நல்லா ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்களா, தாராளமாக நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வியராகவே இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வியர் பண்ணலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த பிச்சுவாயோட டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து Kota cotton saree collections. So ஒவ்வொன்றா வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான பிளாக் வித் ரெட் காம்பினேஷன் பார்க்கலாம். இந்த கலருக்காகவே வந்து நிறைய பேர் எடுப்பாங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக அழகான பிளாக் பேக்ரவுண்டில் ஃபிஷ் டிசைன் கொடுத்துருக்காங்க. தாமரை டிசைன் வருது. அதாங்க பிச்சுவாயோட அந்த லுக்கு, யானை டிசைன் வருது, எல்லாமே உருவங்கள் வருது. ஸோ உருவம் இல்லாத சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. நான் அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டும் போது சொல்கிறேன். ஸோ உருவம் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லைட் வெயிட்டாகவும் இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். Easy to wear, easy to maintain. So அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த கலர் பாருங்கள். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மாதிரி காப்பர் பேக்ரவுண்டில் வித் மெரூன் காம்பினேஷனில். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஸோ எடுத்தாச்சுக்கா. நீங்கள் பார்த்த அந்த பேட்டர்ன்லேயே தான் இது வேறு வேறு கலர். ஸோ பிளாக் பார்த்தோம். இது வந்து அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் இருக்குது. மாதிரி காப்பர் மஸ்டர்ட்னு சொல்லலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு ராமர் பச்சையில் பார்க்குறோம். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த பச்சையில் உங்களுக்கு அதே டிசைன் வந்துடுது. ஸோ கோட்டா காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து அப்படியே அச்சஸ் எல்லாம் அந்த பிச்சுவாயோட டிசைனே வருது. ஆனால் அது கோட்டா காட்டன். ஸோ நல்லா ஒரு தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு முந்தான ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணன் ராதையெல்லாம் இருக்கிற மாதிரி. இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த பசு டிசைனும் உங்களுக்கு தாமரை டிசைனும் வருது. இந்த பிச்சுவாயோட டிப்பிக்கல் டிசைன் இதுதான். வித் உங்களுக்கு நல்லா கிளாஸியான ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க.
So Kota cotton saree collections பார்த்துட்ருக்கோம். அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வந்து உங்களுக்கு உருவங்கள் வருது. இது வந்து பிங்க் அண்ட் ஒரு ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாக பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு நல்லா பளிச்சு லுக்கில் இருக்கிற சாரீ.
910க்கா. ரேட்டு பார்த்துக்கிட்டீங்களா?
ஸோ இந்த பார்டர் மட்டும் உங்களுக்கு ரேட் மாறுதுங்க. இது 910 ருபீஸ் வருது. ஏன்னா பெரிய பார்டர் வருது இல்லையா, அதனால் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாரீ. ஸோ இந்த பெரிய பார்டர் மட்டும் உங்களுக்கு இந்த சாரீ மட்டும் வேறு ரேட்டில் வரும். 900 ரேஞ்சஸில். ரேட்டு காட்டுங்கக்கா. 910. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்டராக இருக்கிறது வந்து 975.
இது வந்து காட்டன்.
இது வந்து 910.
இது வேற மாடல்க்கா.
ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த ப்ளூ அண்ட் க்ரீன் தான். ஸோ உங்களுக்கு ஃபேவரட் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன். ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. டபுள் சைடு பார்டரும் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது 910க்கு இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். ஸோ இதுதான் முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, அவ்வளோதான் இந்த கலெக்ஷன்ஸ் என்னக்கா.
நான் தரேன்.
ஸோ இன்னைக்கு பார்த்த கோட்டா காட்டன் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட, புது கலெக்ஷன்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட Assalta Vaangalam Vaanga channel, Kalakal collection channel ரெண்டையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.